நமஸ்காரம். வெளியார் நமக்கு பரீட்சை வைப்பது ஒரு புறம், நமக்கு நாமே பரீட்சை வைத்துக் கொள்ளலாமா? செல்ஃப் அசஸ்மெண்ட் இப்போ எல்லாவிடத்திலும் வந்துவிட்டது. செல்ஃப் டிக்ளரேஷன், செல்ஃப் அசஸ்மெண்ட். அதேபோல் நம்மை நாமே அசஸ் பண்ணி கொண்டால் இந்த ஒரு விஷயத்தில் ஒரு ஆஸ்பெக்டில் பண்ண முடியுமான்னு பாருங்கள். நாம் எல்லாரும் ஃப்ரீ will, சுதந்திரமாக செயல்படக்கூடியவர்கள். சட்டத்துக்குட்பட்டு இருக்க வேண்டும். சாஸ்திர சட்டமாக இருக்கட்டும், அரசாங்க சட்டமாக இருக்கட்டும், உட்பட்டு இருக்க வேண்டும். அதற்குட்பட்டு எனக்கு விருப்பமானதை நான் தேர்ந்தெடுக்கலாம், செய்யலாம். அதில் நம்மை காட்டிலும் மூத்தவர்கள், அது ஞானத்திலாக இருக்கட்டும், வயதிலாக இருக்கட்டும், உறவிலாக இருக்கட்டும், நம்முடைய பெற்றோர்கள், அவர்களும் சட்டத்துக்கு கட்பட்டு ஒழுங்காக இருப்பவர்கள். எனக்கு ஒரு செயலை இப்படி செய்ய வேணும்னு ஆசை, ஆனால் அவர்களுக்கு அப்படி செய்ய வேண்டும்னு விருப்பம். ஒரே பக்கத்தில் ஒரே திசையில் விருப்பம் இரண்டுமே இருந்திருக்குமானால் கஷ்டமே இல்லை. அவர்கள் இப்படி செய்தால் தேவலை நினைக்கிறார்கள், நான் இப்படி இருந்தால் தேவலை நினைக்கிறேன். அப்போது பேசியும் பார்க்கலாம். ஏன் என் விருப்பம் என்ன தவறு, நீங்களே ஏற்றுக்கொள்ளக்கூடாது சொல்லுவோம். இல்லைன்னு அவர்கள் சொல்லுவதிலும் நியாயம் இருக்கிறது, அல்லது நம்மை காட்டிலும் கொஞ்சம் நியாயம் குறைவாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் சரி, நம்ம பெற்றோர்கள் சொல்கிறார்கள், நாம் தான் விட்டு கொடுத்து போவோம், கேட்போம். இது முதல் பரீட்சை. இதை போல் இதுகாரும் நம் வாழ்க்கையில் எவ்வளவு தடவை பண்ணியிருப்போம், அல்லது பண்ணதே இல்லையா? அப்படி நாம் நடந்து கொண்ட பிற்பாடு, அதாவது அவர்கள் சொல்படி கேட்டு நடந்த பிற்பாடு, அப்புறம் அவர்கள் நம்மை குறித்து நினைப்பதும் நடப்பதும் எப்படி இருக்கிறது? இன்னும் அன்பும் அரவணைப்பும் இருக்கிறதா, அல்லது முன்னை போலேயேவா? இதெல்லாத்தையும் தான் நாம் பரீட்சித்து பார்க்க வேண்டும்.
எனக்கு இன்னொரு மாதிரி பிடிக்கிறதுன்னு இருந்தாலும் அவர்களுக்காக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். அது எனக்கு நான் வைத்துக் கொண்ட பரீட்சை. எனக்காகத்தான் வாழ்கிறேனா அல்லது பிறர்க்காக வாழ்கிறேனா? பிறர்னு சொல்லும்போது பரோபகாரார்த்தம் இதம் சரீரம், யாராருக்கோ உதவுவதற்காகத்தான் இந்த உடல். அது ஒரு புறம், அது கொஞ்சம் தள்ளி கூட வரட்டும். முதலில் நம் பெற்றோர்கள் கேட்போமா? இதே போல கணவன் மனைவிக்குள், சரி அவள் அப்படி சொல்லுகிறாள், எனக்கு இப்படி தோணுகிறது, அவள் சொல்லும்படிதான் செய்வோமே. அதை போல் எத்தனை முறை ஒத்துக்கொண்டிருக்கிறோம். கணவன் நினைத்தபடிக்கு மனைவியாகவோ, மனைவி நினைத்தபடிக்கு கணவனோ, அதே போல பெற்றோர் நினைத்தபடிக்கு குழந்தைகளோ, பிள்ளை பெண்கள் நினைத்தபடிக்கு பெற்றோரோ, பிறருக்காக இருந்திருக்கிறோமா? இதில் இந்த பரீட்சையில் சற்று லெவல் உள்ளது. First level, second level. எல்டர்ஸுக்காக யார் எங்கரோ அவர்கள் நடப்பது புரிந்துவிடும். பெற்றவர்கள் சொல்ல பிள்ளைகள் கேட்டார்கள் என்றால் கடமைதானே என்று முடித்து விடுவார்கள். ஆனால் அதே பிள்ளைகள் சொல்ல பெற்றவர்கள் கேட்டால் நடந்திருக்கலாம். அப்படி இருந்தாலும் அது பிறர்க்காக இருக்கிறோம், சிறப்பான சிறப்பு. அதே போல குருவுக்காக சிஷ்யன். நம்முடைய குரு இப்படி சொல்லியிருக்கிறார், இதை செய்யாதேன்னு சொன்னார். எனக்கு அது ரொம்ப நாளா செய்து பழக்கம் இருந்தாலும் அவர் செய்யாதேன்னு தடுத்திருக்கிறார். ஆகவே நான் செய்ய போவதில்லை, ஐ அப்ஸ்டைன் சொல்லி இருக்கிறோமா? பண்ண முடியுமா? அவர் விருப்பத்துக்காக செய்தேன். எனக்கு வேறொன்று பிடித்தமாக இருந்தாலும் அவர் விருப்பத்துக்காக செய்கிறேன். நம் ஆச்சாரியர்களிலேயே ஒரு சிலர் கதைகளை படித்து பார்த்தால் அவர்களுக்கு இந்த திவ்ய கஷேத்திரத்திலிருந்து தொண்டு செய்ய வேணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் அவருடைய குரு ஆச்சாரியன் இல்லை, அந்த இடத்துல தேவை இருக்கிறது, நீ அங்கு போ என்று சொல்வார். ரெண்டுமே திவ்ய தேசத்தில் பெருமானுடைய கைங்கரியம் தான். ஆனால் அவரேனோ அதைத்தான் விருப்பப்படுகிறார். நம்ம விருப்பத்தை விட அவர் விருப்பம் முக்கியம். அவர்தான் தெய்வத்தையே நமக்கு சொல்லிக் கொடுத்தவர். இந்த உண்மை புரியுமானால் அவர் சொன்னபடிக்கு செய்து விடுவோம். இதெல்லாம் தான் சின்ன அசஸ்மெண்ட் டெஸ்ட். இதிலிருந்து என்ன தெரிந்து கொள்ளலாம்? நாம் சுயநலவாதி இல்லை, நம்முடைய எண்ணம் தான் என்று சொல்பவன் இல்லை. பிறர் எண்ணத்தை மதிக்கிறேன், விட்டு கொடுக்கிறேன், அவர்கள் சொன்னதையும் கேட்கிறேன்.
இதுவே மேற்கொண்டு பெருமான் சொன்னபடிக்கு செய்கிறேன் என்பதுன பக்தி, சரணாகதி. அதை நோக்கி போவதற்கு நாம் தயாராகிறோம் என்பது இந்த செல்ஃப் அசஸ்மெண்டினுடைய முடிவுகள் சொல்லிவிடும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.